ஸ்ரீமான் வெங்கட நாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சன்னிதத்தாம் சதாகிருதி. இன்றைய பாசுரம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலமும் யாமனையோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரம் எம்பெருமானை பற்றி, அதாவது ஸ்தோத்திர பிரியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. நாமளே ஒருத்தருக்கு ஒரு காரியம் ஆகணும்னா மற்றவா கிட்ட போய் ஸ்தோத்திரம் பண்ணுறோம். நீங்கள் அப்படி, நீங்கள் இப்படி, அதனால் எனக்கு இந்த காரியம் ஆகணும் அப்படின்னு அவர் சந்தோஷப்பட்டு நமக்கு அந்த காரியத்தை செஞ்சு கொடுக்குறார். அந்த மாதிரி இங்கே எம்பெருமானை பற்றி சொல்லச்சே ஸ்தவ்யா ஸ்தவப்பிரியா என்ற திருநாமங்களை இங்கே இடுறா. உலகத்தில் எல்லாருமே ஸ்தோத்திர பிரியர்கள் தானா. ஒருவனை புகழ்ந்து பாடினால் அவன் என்ன பண்ணுறான், யார் புகழறானோ அவன் வசமாகிறான். அந்த மாதிரி இந்த கோபியர்கள் எல்லாருமே எம்பெருமானை பற்றி ஸ்தோத்திரம் பண்ணுறா, வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து. அதனால் நேத்தி பாசுரத்தில் பார்த்தோம், ஆலி நிலையாய் அருள், எங்களுக்கெல்லாம் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொன்னான். அப்படி வரைச்ச இந்த பாசுரம் இந்த திருப்பாவையில் பதினோரு இடங்களில் பறை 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். பறை பறைன்னு சொன்னு சொன்னால் ரெண்டு விதம்னு பார்த்தோம் நாம். ஒன்று கைங்கரியம்னு ஒன்று பார்த்தோம், இன்னொன்று வந்து சரணாகதி பிராப்தம் அப்படின்றதையும் பார்த்தோம். அதனால் இங்கே என்னென்ன கைங்கரியம் செய்வதற்கு உண்டான ஹேத்துக்கள்லாம் கோல விளக்கே குடிய விதானமே ஆலி நிலையாய் அப்படின்னு இருக்கக்கூடிய எம்பெருமானே எங்களுக்கு அருள வேண்டும்னு சொல்லிட்டு சொன்னான். சரி, அது மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இல்லை. அப்போ ஸ்தோத்திரம் பண்ணாதவாளெல்லாம் அப்போ எம்பெருமான் நிகிரகம் பண்ணுவானா அப்படின்னா, அதாவது வால்மீகி ராமாயணத்தில் சக்கரவர்த்தி திருமகன் சீதையை தேடின்னு போடச்சே சமுத்திரத்தில் தாண்டி அன்னட பக்கம் போகணும். அப்போ சமுத்திரம் இடையூறாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சமுத்திரராஜனை கூப்பிட்டா சமுத்திரராஜன் வரல. அதனால் ராமன் என்ன பண்ணுறார், சமுத்திரத்தையே வத்தடிச்சுடணுன்ட்டு ஒரு பானத்தை எடுத்து போடணும்னு நினைக்கச்சே சமுத்திரராஜன் வந்து சேர்றானா. வந்து சேர்ந்து, நீ யார், நீ எப்பேற்பட்டவன், நீ சாட்சாத் பரபிரம்மம், நீ போய் நான் வந்து உனக்கு ஆட்பட்டவன், என்னை நீ அடிக்கலாமா அப்படின்னானா. அப்படின்னு சொன்னோடனே ராமன் வார்த்தையை மாற்றிட்டானா, உன்னை அடிக்கிறதுக்கு நான் பானத்தை எடுக்கலை, உன்னுடைய விரோதிகள் யாருன்னா உன் உள்ளுக்குள்ளேயே பூந்து இருந்தாள்னா உனக்கு தெரியாத போயிட போகிறது, நான் அவளை அடிக்கிறதுக்கோசரம்தான் உன்னை இந்த வில் நானில் வில் அம்பு தொடுக்கிறதே எதுக்குன்னா உன்னை கொல்வதற்கல்ல, உன் விரோதி யாராவது இருந்தால் அவளை கொல்வதற்காக நான் தொடுத்தேன்னு இங்கே மாற்றி சொல்கிறானாம். அதாவது கூடாரை வெல்லும் ஸ்தீர் அப்படின்னு சொல்லச்சே த்விதா பஜ்யே யம ஏவம் நரமேயம் துகச்சித் ந ஏஷமேவ சகஜோ தோஷஸ் ஸ்வபாவ ஸ்வபாவோத்து ரதிக்கிரமஹா அப்படின்னு மால்யவான இடத்துல ராவணன் சொல்கிறான், நான் என்னை ரெண்டு துண்டாக வெட்டினா கூட நான் யாரையும் நான் வணங்க மாட்டேன், என்ன என்னுடைய சுவாவம் அது, அதனால் என்னுடைய சுபாவத்தை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லச்சே. ஒரு சாதாரண மனுஷனுக்கே இந்த சுபாவம் சொன்னால் அவன் மாயன், மாமாயன், ஆளிலை வளர்ந்த சிறுக்கணவன் இவன், கோவிந்தன் என்ன அம்பரமோடொரு தோங்கி உலகளந்த உத்தமன், அவன் அடியார்களுக்கு கட்டுப்படாத இருப்பானா, மேலும் தனக்கு அடிபணிந்தாருக்கு அருள் புரியாமல் இருப்பானா அப்படின்னானா. அப்போ யார் யாருக்கெல்லாம் இவன் அருள் புரிந்தான், யார் யாருக்கெல்லாம் அருள் புரியல அப்படின்னா விபீஷணன், லக்ஷ்மணன், கஜேந்திரன், திரௌபதி இவாளுடைய விற்த்தாந்தங்கள்லாம் நாம் பாட்டு, பிரகலாதன், துருவன் இவாளுக்கெல்லாம் அனுக்கிரகம் பண்ணான். அதேமாதிரி இரண்யன், ராவணன், சிசுபாலன், கம்சன், இந்த மா கும்பகர்ணன் இவாளெல்லாம் அவன் வந்து தன்னுடைய வீரத்தினால ஜெயித்து அவளுக்கும் அருள் பாலித்தான். ஆக அருள் பாலிப்பதுன்றது அவனுக்கு பொதுவானது. நல்லோர்களுக்கு அருள் பாலிப்பதும் தீயோர்களை அழித்து அவர்களுக்கும் தன்னிடத்தில் சேர்ப்பதுமான அருளுமாக இருக்கிறான். அது மாதிரி பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சமிழ் நாகம் கிடந்த நற்பொய்கை புக்கு அஞ்சப்பணத்தின் மேல் பாய்ந்திட்டருள் செய்த அஞ்சன வண்ணனை பாடிப்பற அயோ யசோதை தன் சிங்கத்தை பாடிப்பற அப்படின்னு சொல்லலாம். என்ன கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலாம். கோவிந்தன் யார் யாருன்னா சத்யேன லோகான் ஜெயதி தீனான் தானேன ராகவஹா குரூன் குரூன் சுஷ்ரூஷ்ய வீரஹ தனுஷாயுதி சாத்ரவான் அப்படின்னு சொல்கிறா அயோத்தியா காண்டத்தில். அதாவது உண்மை பேசுவதால் உலகங்களை ஜெயிக்கிறானா, எளியவனாக இருந்து கொடையினால் எளியவர்களை கொடையினால் ஜெயிக்கிறானா, ஆச்சாரியர்களை கைங்கரியத்தினால வசப்படுத்துகிறான், எதிரிகளை போரில் ஜெயிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ராமனை பற்றி வால்மீகி மகரிஷி இங்கே அப்பேற்பட்ட கோவிந்தன் உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம்பெரு சம்மானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். உந்தன்னை பாடி அப்படின்னா பறைன்ற கைங்கரியத்தை தான் இங்கே சொல்கிறா. என்ன ராமஸ்மரணாத்து அந்யோபாயம் நகி பிராப்யாமோ பவதாரணே பவதரணே ராம ஹரே கிருஷ்ண ஹரே தவ நாம வதாமி சதா நிருகரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. நிருகரேன்னா மனுஷனா. இந்த மனுஷன் என்ன பண்ணணும்னா சதா எப்போ பார்த்தாலும் வதாமி சொல்லிகிட்டே இருக்கணுமா. என்ன என்ன என்னத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய பாவங்களெல்லாம் போகிறதுக்கு ராமஸ்மரணாத்து அப்படின்னு ராமனை பற்றி கிருஷ்ணனை பற்றி சொல்லிகிட்டே இருக்கணுமா. என்ன ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரி சரணம் ஹரி சரணம் கிருபாலு ராம் கீ சரணம் தயாலு கிருஷ்ண கீ சரணம் ஹரி சரணம். அந்த மாதிரி இந்த வாயினால் பாடணுமா. உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரு சம்மானம். நாம் பெறக்கூடிய சம்மானம் எப்படின்னா உலகம் போற்றுத பாரா பாரோர் புகழ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அப்பேற்பட்டதான சம்மானம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றதா நேத்தியே வா சொல்லிட்டா. உன்னுடைய திருவீதி புறப்பாடுக்கு எங்களுக்கு என்னென்னலாம் வேண்டும், கொடை வேண்டும், தோரணம் வேணும், கொடி வேணும், விளக்கு வேணும், மங்கள வாத்தியங்கள் வேணும், வேத முழக்கங்கள் வேணும், ஆழ்வார் அருளி செயல் வேணும், இதெல்லாம் நாங்கள்லாம் உனக்கு கைங்கரியம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அது எப்படி இருக்குன்னா பட்டாபிஷேக காலத்தில் ராமனுடைய சக்கரவர்த்தி திருமகனுடைய பட்டாபிஷேக காலத்தில் சுக்ரீவனுக்கும் விபீஷணனுக்கும் உயர்ந்ததான ஒரு சம்மானம் பண்ணான். அதேமாரி ஆஞ்சநேயனுக்கு சீதையை பார்த்தானா, சீதை ராமனை பார்த்தாளா. உடனே ராமன் தன்னுடைய கழுத்தில் இருந்த ஒரு மணி ஹாரத்தை எடுத்து சீதை கிட்ட கொடுத்தானா. சீதை ராமனுக்கு கொடுத்த அனுமாருக்கு கொடுத்தார். அந்த மாதிரி நாடு புகழும் பரிசினால், இந்த புகழ்னால அந்த மாதிரி பரிசு எங்களுக்கு வேண்டும் அப்படின்ற. ஆக இங்கே நமக்கெல்லாம் என்ன பரிசு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் கைங்கரியமே இங்கே பிரதானமாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. நமக்கும் அந்த கைங்கரிய பிராப்தம் தான் பிரதானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இந்த இப்போ கைங்கரியம்னா என்ன கைங்கரியம் அப்படின்னு சொன்னால் ஆலயங்களில் இருக்கக்கூடியதான எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணுறது தான். இன்றைக்கி ஆயிரம் ரூபா கொடுத்தா மனுஷா வரத்துக்கு தயார், ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ரூபா கொடுத்து வரத்துக்கும் தயார், மனுஷா வரத்துக்கு தயார். ஆனால் வெளியில் இருக்கிற காரியங்கள் எல்லாத்தையுமே பண்ணிடுறா. ஆனால் ஆலயத்தில் யாரையானா இன்றைக்கி நிறைய தகவல்கள்லாம் வருது, இந்த கோவில்களில் இவ்வளோ ரூபா கொடுக்குறா, இவ்வளோ வசதி பண்ணுறான்னு. ஏன்னா இந்த கைங்கரியத்துக்கு மட்டும் வரத்துக்கு எல்லாருமே யோசனை பண்ணுறா. என்னென்னா இந்த கைங்கரியம்ன்றது இருக்குது, இது வந்து பூர்வ ஜென்ம சுகிருதம். இல்லைன்னா சுவாமி மாதிரி குளூரில் பரிதாபாத்லேருந்து நாலு மணி வண்டி முதல் வண்டிக்கு பிடிச்சி இங்கேருந்து விழுந்து வரணுன்னா அவருக்கு வந்து பூர்வ ஜென்மத்தில் சுகிருதம் பண்ணின்னு இருக்கவே தான் இந்த பிராப்தம்ன்றது கிடைக்கிறது. அந்த மாதிரி இந்த சம்மானம்ன்றது வந்து அந்த மாதிரி இருக்கணும், வசந்ததாக இருக்கணும். என்ன என்ன எங்கேப்பா இருக்க அப்படின்னா ஐடியில் இருக்கியா, சரி சரி சரி, பெருமாள் கைங்கரியம் பண்ணுற. என்னது ஐடிக்கு போய் பெருமாள் கைங்கரியம் என்ன பண்ணுற? என் திவ்ய பிரபந்தம் ஆ ரொம்ப சந்தோஷம். ரொம்ப இல்லை சீபாதம் கைங்கரியம். நான் மயிலாப்பூரில் போனால் திருவல்லிக்கேணி, பெருங்களத்தூர், மாம்பலம், அந்த மாதிரி திவ்ய தேசங்கள், காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம்லாம் இனிமேல் திவ்ய தேசங்களே கிடையாது. ஏன்னா எல்லாரும் அதுக்குன்னு இருக்கிறவா இருக்கா, அதை வந்து நாம் இனிமேல் சொல்ல பிரகாசப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த மாம்பலம், மயிலாப்பூர், பெருங்களத்தூர்லாம் போனால் எல்லாரும் பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கா. கரெக்டாக அந்த ஏழு மணிக்குன்னா சீவாதம் தாங்கிகள்னு ஒரு நாற்பது பேர் நிற்கிறான். எங்கடா வேலை செய்கிறேன்னா டிசிஎஸில் என்ன லீடர், அது ஏதோ சொல்கிறா, அந்த மாதிரி லீடராக இருக்கேன்னு. என்னடா சம்பளம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை மாமா, பேக்கேஜுமா வருஷத்துக்கு ஒரு இருபது லட்சம் ரூபா அப்படின்றான். நமக்கு பார்த்தா அந்த கைங்கரியத்தையும் அவன் அந்த வேலையும் பார்த்துட்டு பெருமாள் கைங்கரியத்துக்கோசரம் ஓட வரான், கொடை போடுறான் பெருமாளுக்கோசரம். அந்த மாதிரி பாராயணத்துக்கோசரம் ஓடி வரான். மாமா ஏழு மணிக்கு புறப்பாடு வச்சுக்கலாம் மாமா, சீக்கிரமாக பண்ணலாமே, இல்லை எல்லாரும் வேலைக்கு போகிறா, எல்லாரும் கைங்கரியத்துக்கு வந்துடுவா அப்படின்னு. அந்த மாதிரி அந்த மாதிரி பகவத் கைங்கரியம்தான் இங்கே விசேஷமாக. அதனால்தான் யாம் பெரு சம்மானம். இந்த சம்மானம் எப்படின்னா எல்லாருமே போற்றக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். ஏற்கனவே சொன்னால் சாற்றினி இல்லை அந்த விசிறியும் இதையும் எங்களுக்கு கொடுத்தேன்னா நீயும் தீர்த்தாமாடி எங்களுக்கும் அவவிரத ஸ்நானம் கொடுக்க வேண்டும் சொல்லச்சு. எம்பெருமானுடைய அணிந்ததான ஆபரணங்கள்லாம் இருந்துதான். அந்த ஆபரணங்கள் சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றன பல்கணமும் யாமடியும். எம்பெருமான் அணிந்ததான அந்த ஆபரணங்கள்லாம் அந்த இடைய சிறுவர்கள் சிறுமியர்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்தாளாம். இல்லை நீங்களும் இதை போட்டுக்கோங்க எம்பெருமான் அப்படின்னு. இந்த சீமந்தத்தும் போது வளையல் போட்டுப்பா, அந்த பிரதானமாக இருக்கிறவா அங்கே வந்திருக்கிறவா எல்லாருக்கும் அந்த வளையலை கொடுப்பா. அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்னா சுமங்கலிகள் எல்லாருக்கும் புஷ்பம் கொடுத்தா எல்லாருக்கும் புஷ்பம் கொடுப்பா. அந்த மாதிரி நாம் இப்போ எம்பெருமான் அனுபவித்ததை நாம் வந்து அனுபவிக்க வேண்டும். அதனால் சொல்ல பகவத் நிவேதிதேஷு பதார்த்தேஷு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். எதுவுமே எம்பெருமானுக்கு அதை சமர்ப்பிக்கணுமா? எப்படி சமர்ப்பிக்கிறது எனக்கு ஒன்றுமே தெரியும், ஒன்றும் சொல்ல வேண்டாம். இது நமக்கு வந்திருக்கிற ஆர்டர், இதை எம்பெருமான் திருவடி வாரத்தில் வச்சு எம்பெருமான் உன்னுடைய அருளால் தான் எனக்கு இந்த ஆர்டர் கிடச்சிது, நான் மேலும் மேலும் நல்லபடியாக கைங்கரியம் பண்ணி, அது எந்த உத்தியோகமாக இருந்தாலும் அந்த கைங்கரியத்தில் நான் வந்து நல்லபடியாக செய்யணும்னு எனக்கு அருள் பாலிக்கணும்னு எம்பெருமான்கிட்ட பிரார்த்திக்கணுமா. அதுதான் அவன் கொடுக்கக்கூடியதான சம்மானமா. எத்தவனாலும் தேடலாம், நாயும் ஓடுறது, ஜீவனத்தை தேடிக்கிறது, தன்னுடைய அடுத்த ஜென்ரேஷனையும் தயார் பண்ணிடுறது. மனுஷன் அதுக்கு தான் புத்தியை கொடுத்தான். தான் வந்து யா நாம் எங்கேருந்து வந்தோமோ அங்கே நாம் போய் சேரணுன்றதுக்கு உண்டான அறிவை நாம் பெற வேண்டும் என்பது தான். அதுக்கு எப்படி பெற முடியும் அப்படின்னா பாகவத சம்சர்க்கம் தான் சொல்லிருக்குது. அதுவும் அதனால்தான் இந்த பாசுரங்கள் கிருஷ்ணானுபவத்திற்காக இந்த பாசுரங்களை பாடுறா. அந்த கிருஷ்ணானுபவமே இல்லாதவளான ஆயர் சிறுமிகளெல்லாம் எழுப்பின்னு வரா. அந்த முதல் ஆறாம் பாசுரத்துலேருந்து பதினாறா பதினஞ்சாம் பாசுரம் வரலும் அந்த கிருஷ்ணானுபவமே இல்லாத பெண்களை, நம்மளை மாதிரி இருக்கிற தாமச குணத்தில் இருக்கக்கூடிய அடியேன மாதிரி இருக்கக்கூடியதான அவர்களை எழுப்பி தான் இந்த கிருஷ்ணானுபவத்திற்காக கொண்டு வரா. அந்த கொண்டு வரச்சே அப்போ சொல்கிறா, ஆச்சாரியர்களோட சேர்ந்துருங்கோ, பாகவதாலோட சேர்ந்துருங்கோ, உங்களுக்கு தெரிலனா கூட அவ செய்கிற காரியத்தை பார்த்து உங்களுக்கும் அது அபியாசம் ஆகிடும், அதனால் நீங்களும் இந்த கைங்கரியங்களை நீங்களும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலமும் யானை முடியும் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிந்தேலோரும்பாவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஒருத்தர் உபன்யாசம் பண்ணிகிட்டே இருந்தார். சுவாமி நீர் உபன்யாசம் பண்ணிகிட்டே இருக்காரு, உமக்கு இதனால் என்ன பலன் அப்படின்னாலாம். அது என்னப்பா சம்பாவனை கொடுப்பா, அதுதானே ஒரு பலன். எல்லாரும் தான் சம்பாவனை வாங்குறான், ஒரு மேடையில் பேசுகிறான், என்னென்னத்தையோ பேசுகிறான், அது எல்லாருக்கும் புரிஞ்சுதா இல்லையான்றது தெரியாது. இந்த கடைசி ரோல் இருக்கிற மொத்த பேரும் பணம் கட்டிட்டுமே இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி ஆ பிரமாதம் பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அது வந்து ஒரு இதுவே கிடையாது, சான்றிதழே கிடையாதான். அதனால் ஒருத்தர் அடுத்தவா வந்து நம்மளை வந்து புகழணும். புகழணும்னா எப்படி நல்லவன்றத சொல்லணும். அவர் எல்லாத்தையும் கொடுத்துட்டுருக்கார், போனால் இன்னும் கூட நிறைய கொடுப்பாருன்னு அப்படி ஸ்தோத்திரம் பண்ணக்கூடாது. சில பேர்லாம் இருக்கா, நம்ம கொடுக்கணும்னு நினச்சா போய் ஸ்தோத்திரம் பண்ணால் எவ்வளோ வேணாலும் பேக்கெட்லேருந்து எடுத்து கொடுத்துட்டே இருப்பா. அந்த மாதிரி ஸ்தோத்திரம் இருக்கக்கூடாது. எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்யணும். அந்த கைங்கரியத்து மூலியமாக எம்பெருமான் நமக்கு அருள் புரியணும். அதை பல பேர் கொண்டாடணும். சொல்கிறாள், இவனை பெற்ற வயிறுடையாள் அப்படின்னு யசோதையை பற்றி சொல்லச்சே. அந்த மாதிரி நமக்கும் அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும் எம்பெருமானிடத்துல என்று சொல்லி, வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன் மேலும் மிக விளங்க விட்டு சித்தன் தூய திருமகளாய் வந்த அரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீ உரைத்த தையொரு திங்கள் பாமாலை ஆய புகழ் நூறுடன் நாற்பத்து மூன்றும் அன்புடனே அடியேனு கருள் செய் நீயே. இந்த பாசுரம் எம்பெருமானிடத்துல நமக்கு என்னென்னலாம் வேணும்னு கேட்கக்கூடியதான இந்த பாசுரம். அதனால் இந்த பாசுரத்தை சொன்னவா கேட்டவா கேட்கின்றவா, அதுவும் இல்லாத இது எப்படியெல்லாம் எந்தெந்த இடத்தெல்லாம் எப்படியெல்லாம் இருந்து கேட்குறாளோ அவளுக்கெல்லாம் எம்பெருமான் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தெல்லாம் கொடுத்து அவளுக்கும் எம்பெருமான் அருள் பாலிக்கணும்னு பிரார்த்தித்து கொண்டு, கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.